உலகியல் பொருட்களையும் உலகியல் விஷயங்களையும் வாழ்நாளெல்லாம் தேடுகின்றோம். இந்த ஒரு நாள் சில மணித்துளிகள் நம்மை ஒன்றாக்கி, உயிரை ஒன்றாக்கி கணபதி பரம்பொருளிடம் நம்மை சமர்ப்பிப்போம். இறை அனுபூதி நமக்குள் மலரும். இறை அனுபூதியே வாழ்வின் சாரம். வாழ்க்கையில் அடைய வேண்டிய உத்தம உத்தமமான ஒன்று இறை அனுபூதியே. அதனால் சில மணித்துளிகளை மகா கணபதியை அனுபூதியாக அடைவதற்கு அவருக்குள் நம்மை ஒன்றாக்குவோம். மகா கணபதி பக்தி பிராப்திரஸ், கணபதி சக்தி பிராப்திரஸ், கணேச ஞான பிராப்திரஸ், கணேச விஞ்ஞான பிராப்திரஸ். நம்முடைய உடல், மனம், உணர்ச்சிகள், உணர்வு, உயிர் இதை முழுமையாக புரிந்து கொண்டீர்களானால் அவ்வியக்தம் அன்மேனிஃபெஸ்ட் அப்படிங்கிறதும் வியக்தம் மேனிஃபெஸ்ட் அப்படிங்கிறத பத்தியும் புரிஞ்சுக்கலாம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.